சத்துமா வந்து குழந்தைகளுக்குரிய வரையில் இந்த சுகாதார பிரிவு அறிமுகப்படுத்தபடி அதுக்கேற்ற அளவுகள்லாம் செய்து கொண்டிருக்கிறோம்.
மசாலா தூள்கள் எல்லாமே நீங்க பண்ணி கொண்டிருக்கீங்க தானே? ஸோ இது எல்லாமே வந்து எவ்வளவு காலமாக நீங்க இந்த தொழில்துறையில வந்து நடிச்சு கொண்டிருக்கீங்க?
ஒரு 3 வருஷமாக செய்கிறோம்.
3 வருஷமா வந்து இந்த தொழிற்துறையில இருக்கீங்க.
3 வருஷமாக செய்கிறோம்.
இது முடக்கத்தான் தனியே இலை பவுடராக விற்கிறோம். 50 கிராம் 300 ரூபா. இது சுண்டங்காய் வத்தல் 50 கிராம் 200 ரூபா.
வத்தல்.
எங்களோட இது 800 ரூபாயிலேருந்து 1500 ரூபா வரையும். கடையின் இதை விட அரைவாசி விலை குறைவு. ஓ,
கடையில நாங்க ஒரு கடையில போய் வாங்குறத விட அரைக்கரை வாசி.
அரை குறைவு.
உலக தமிழருக்கு ஒரு உறவு பாலமாக இருக்கக்கூடிய IBC தமிழின் ஊர்வாசனை நிகழ்ச்சியினூடாக உங்களோடு இணைந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் இந்த ஊர்வாசனை நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடைய கிராம பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொழில்துறையிலையுமே சாதித்து வரக்கூடியவர்களுடைய நிகழ்ச்சிகளை பெரும்பாலும் நாங்கள் எடுத்து உங்களிடையே வந்து பகிர்ந்து கொள்வது வழமை. அந்த வகையில இன்றைய தினம் நாங்கள் வந்து வடமாகாணம் தொழில்துறை திணைக்களம் மற்றும் யாழ் இந்திய துணை தூரகம் இணைந்து நடத்தக்கூடிய வடமாகாண தொழில்துறை வர்த்தக சங்கத்துக்கு தான் நாங்கள் வந்து வந்திருக்கோம். இந்த நிகழ்வு வந்து இப்ப எங்க நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா கலாச்சார மண்டபத்துல வந்து நடந்து கொண்டிருக்கு. எங்களுடைய தொழில்துறையில் சாதித்து கொண்டு கூடியிருக்கக்கூடிய உள்ளூர் உற்பத்தியாளர்களை வந்து ஊக்குவிக்கும் முகமாக இந்த நிகழ்ச்சி வந்து இந்த இடத்துல நடந்து கொண்டிருக்கு. வாங்க, உள்ள என்ன மாதிரியான உள்ளூர் தொழில்துறையில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய தொழில் முயற்சியாளர்கள் இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம வந்து அவர்களுடைய பொருட்கள், அவர்களுடைய உற்பத்திகள் என்ன மாதிரி இருக்கு, அது சார்ந்து நிறைய விஷயங்களை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களோட பகிர்ந்து கொள்ளப்படும். எனவே தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்க.
அக்கா, நீங்க வந்து என்ன மாதிரியான உள்ளூர் உற்பத்திகள் வந்து செய்து கொண்டிருக்கீங்க?
மிளகாத்தூள், மற்ற கோப்பித்தூள், உளுந்து சத்துமா, மற்றது மிளகுத்தூள், அந்த ஐட்டங்கள், இறைச்சித்தூள் ஸ்பெஷலாக இறைச்சித்தூள் ஐட்டம் தான் போய்கொண்டிருக்கிறது கூட போகிறது.
ம் ம் சரி சரி. இப்ப இந்த கண்காட்சியில இந்த பொருட்கள் எல்லாமே வந்து பார்வையிடுறதுக்காக கொண்டு வந்திருக்கீங்க தானே? மக்களால் வந்து இது வந்து கொள்வனவு பண்ணப்படணும்ன்றதுக்காக வந்திருக்கீங்க. சோ இதை வந்து நீங்க எவ்வளவு தூரத்துல இருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க?
நாங்கள் மாநகர சபைக்குள்ளான் உள்ளுக்குள்ளான உள்ளூருக்குள்ளான் இருக்கிறோம்.
சரி,
மாநகர சபைக்குள்ளான் கிட்டத்தான் எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறோம்.
கிட்டதான், பக்கத்துல தான் இருந்து வந்திருக்கீங்க. இப்ப நீங்க இந்த மசாலா தூள்கள் எல்லாமே நீங்க பண்ணி கொண்டிருக்கீங்க தானே? சோ இது எல்லாமே வந்து எவ்வளவு காலமாக நீங்க இந்த தொழில்துறையில வந்து நடிச்சு கொண்டிருக்கீங்க?
ஒரு 3 வருஷமா செய்கிறோம். 3 வருஷமா செய்கிறோம்.
3 வருஷமா வந்து இந்த தொழிற்துறையில இருக்கீங்க. சரி, இப்ப இந்த பொது வெளியில வந்து நீங்க எல்லாருமே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து இந்த விற்பனை பொருட்களை வந்து விற்பனை செய்யறது ஒரு சேஃபான ஒரு விஷயமா வந்து இருக்கும். இது இல்லாம நீங்க வெளி இடங்களுக்கு வந்து ஒரு பெண்ணா ஒரு தொழில் முயற்சியாளராக இருந்து கொண்டு இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கும் போது அந்த இடங்கள்ல நீங்க எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் என்னவாக இருக்கும்?
வெளியில கடையில் கேட்டால் தனியே தான் போகிறோம். இப்போ எல்லாமே நாங்களே செய்து விட்டியே நாங்களே செய்து நாங்களே திரிக்கிறதும் நாங்கள் தான், மில்லும் நாங்கள் வச்சுக்கிறோம். திரிச்சு தனியாக தான் நாங்களே கொண்டே கொண்டே ஒவ்வொரு கடையாக கொண்டே கொடுத்து கொண்டு வரோம், கொடுத்து கொண்டு வரோம்.
அது மூலமா உங்களுக்கு ஏதாவது சவால்கள் ஏற்பட்டிருக்கா? என்ன பிரச்சனைகள் அந்த மாதிரி நீங்க எதுவுமே இல்லை.
இல்லை இல்லை இல்லை.
சரி, இப்போ ஒரு வாடிக்கையாளர்கள் வந்து ஒரு பொருட்களை கொள்வனவு செய்யறாங்களா இருந்தா வந்து உங்கள்ட்ட இருக்கக்கூடிய பொருட்கள்ல பெரும்பாலும் என்ன மாதிரியான பொருட்களை கொள்வனவு செய்யறாங்க?
இறைச்சித்தூள் கூட மூவிங்காக இருக்கும். அதே மாதிரி ஒரு இடம் கிடைக்கிற குறைவு, அதைத்தான் மூவிங்காக எடுப்பினோம் கூட எல்லாருமே.
பெரும்பாலும் எல்லாருமே விரும்பி வாங்கக்கூடியது இறைச்சி தூளா வந்து இருக்கு.
இறைச்சித்தூள்
சரி, இப்ப இந்த பொருட்கள் எல்லாமே நீங்க செய்யறேன்னு சொன்னா எவ்வளவு காலம் எடுக்கும்? என்ன மாதிரியான பொருட்கள் வந்து நீங்க உபயோகிக்கிறீங்க? இயற்கை முறையில தான் எப்பயுமே?
எல்லாமே இயற்கை முறை, வேற ஒரு இதுவும் சேர்க்கிறதில்ல. இந்த சத்தமாக வந்து குழந்தைகளுக்குரிய வரையில் இந்த சுகாதார பிரிவு அறிமுகப்படுத்தபடி அதுக்கேற்ற அளவுகள்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ குழந்தைகளுக்கு வந்து கொஞ்ச நாள்லேயே நிறைய வெயிட்டுகள் கூடக்கூடிய மாதிரி இருக்கும். சத்தமாக 3 4 மாதத்துலேயே நிறைய கூடும்.
என்ன மாதிரி சுடுதண்ணில அந்த மாதிரி
சுடுதண்ணியில் குழைச்சி கொடுக்கணும். எல்லாமே உடனடி சத்தமாக சீனி தேங்காய் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறோம்.
பண்ணி
சுடுதண்ணியில் குழைச்சி போட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு, கொடுக்க
குழைச்சி போட்டு கொண்டு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்ப வந்து யாராவது ஒருவர் இப்ப ஒவ்வொரு நாளுமே இந்த இடத்துல இந்த பொருட்கள் இருக்குமான்னு கேட்டா ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம் இல்லை. ஆனா நீங்க வீடுகள்ல வச்சிருக்கும் போது உங்களை எப்படி தொடர்பு கொண்டு வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
நாங்கள் Facebook இல் அட்டைகள் போடுறோம்.
ஓகே, என்ன உங்களுடைய இணையதளத்தினுடைய பேரா இருக்கு?
Star product, Star product கூட ஃபாரினர்ஸ் தான் கூட வேண்டு வேணும்.
Star product.
இந்த சீசன் டைம்ல அது போகும். இப்போ இங்கே வந்து நாங்கள் தொடர்ச்சியாக இங்கே எடுக்கிற மாதிரி இருந்தால் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மூவிங்காக இருக்கும், மூவிங்காக இருக்கும்.
மூவிங்க உள்ளூர்ல மட்டும் இல்லாம வந்து வெளிநாடுகளுக்கும் வந்து நீங்க வந்து அனுப்பி கொண்டு இருக்கீங்க.
ஃபாரினர்ஸ் தான் கூட எடுக்கிறது நினைக்கிறோம். அதாவது எல்லாருக்கும் தெரியாது, உறவினர்களூடாக கோல் பண்ணி எடுத்து கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
இப்ப நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள், அதாவது 1 கிலோ இல்லாம 10 கிலோ 15 கிலோ வாங்கணும்னு சொன்னா எவ்வளவு நாளைக்கு முதல் உங்களுக்கு வந்து ஒரு ஆர்டர் வந்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
1 வீக்கில் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
1 வீக்ல வந்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
1 வீக்கில் கொடுப்போம். ஓ, இப்போ எங்கள்கிட்ட ஏற்கனவே ஒரு 10 கிலோ உடனடியாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ கணக்கு கேட்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கூட செய்து கொடுப்போம் உடனே.
இந்த கண்காட்சி வந்து உங்களுக்கு ஒரு உதவியா இருக்கா? என்ன மாதிரி இருக்கு உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து வெளியில் எல்லாருக்கும் தெரியாதானே நாங்கள் வச்சிருக்கிறது. இப்போ வந்து பார்க்குற நேரம் காட்டுகள் நம்பர்களை வேண்டி சாம்பிளுக்கு ஒரு 100 கிராம் அப்படி எடுப்பினோம். எடுத்து போட்டு எங்களுக்கு கோல் பண்ணுவேன். பிறகு போய் தான் கோல் பண்ணுவேன். இப்போ கணக்கு தேவைன்னு சொன்னால் கோல் பண்ணி எடுப்பினோம்.
இப்ப நேற்றைய தினத்துல இருந்து அந்த கண்காட்சி இங்க நடந்து கொண்டிருக்கு. நேற்று என்ன மாதிரி உங்களுடைய விற்பனை எல்லாம் இருந்தது?
நேற்று எங்களுக்கு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக போய்கொண்டு இருக்கு. இப்போ 100 கிராம் அப்படி தான் எடுப்பினோம்.
எடுத்துட்டு
இப்போ 3 நாள் போய் சாம்பிள் பார்த்துட்டு நீ கொண்டு வந்து எடுத்துக்கொண்டு இருப்பினோம். கூட தேவைப்பட்ட கோல் பண்ணி எடுப்பினோம்.
உங்களோட தொலைபேசி இலக்கம் என்னவாக இருக்கு? உங்களை தொடர்பு கொள்ள வந்து
077 21 930 46.
அண்ணா, நீங்க எவ்வளவு தூரத்துல இருந்து இந்த கண்காட்சியில உங்களுடைய பொருட்கள் எல்லாமே காட்சிப்படுத்துறதுக்காக வந்து
நாங்கள் நெல்லியடி வதிரி வதிரி அங்கேருந்து.
நெல்லியடி பத்திரி அங்கிருந்து வந்திருக்கீங்க. ஓகே, இந்த பாதணிகள் எல்லாமே வந்து நீங்க எவ்வளவு காலமாக இந்த துறையில இருந்து கொண்டிருக்கீங்க?
இது எங்களோட இது ஒரு பரம்பரை தொழில் ஒன்று.
பரம்பரை பரம்பரையா நீங்க செய்யக்கூடிய ஒரு தொழிலா தான் வந்திருக்கு.
ஓ, பரம்பரை இருக்கு. ஓ ஓ
சரி, இப்படி இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய பாதணிகள் எல்லாமே வந்து ஆரம்ப விலைகள் என்னவாக இருக்கு?
எங்களோட இது 800 ரூபாயிலேருந்து 1500 ரூபா வரையும். கடையின் இதை விட அரைவாசி விலை குறையும். ஓ, ரெண்டாம் அரை குறைவு குறைவு
கடையில நாங்க ஒரு கடையில போய் வாங்குறத விட அரைக்கரைவாசி குறைவா வந்து விற்கிறீங்க. 800 ரூபாயில இருந்து 1500 ரூபாய்க்குள்ளதான் இருக்கு.
வரைக்கும் இருக்குது. எங்கள்கிட்ட 3 விலை பொருள், அதை தாண்டி இல்லை.
அதுக்கு தாண்டி இல்லை, அதை தாண்டி இல்லை. சரி, நேற்றைய தினமும் இங்க கண்காட்சி நடந்தது தானே.
ஓ,
ஸோ அந்த சந்தர்ப்பங்கள்ல வந்து கொள்வனவாளர்கள் என்ன மாதிரியா அதிகமா உங்கள்ட்ட கொள்வனவு பண்ண பாதணிகள்னு சொன்னா என்னது சொல்லுவீங்க?
எங்கள்கிட்ட அதிகமாக கொள்வன பாதனைகள் என்றால் இந்த இதுதான் கூடுதலாக போகும்.
இதுதான் அதிகமா வாங்கிப்பாங்க.
ஓ, அதிகமாக வாங்கி இது 1000 1000 ரூபா.
இது எவ்வளோன்னா 1000 ரூபா. ஓகே, சரி. இப்ப நீங்க பெரும்பாலும் ஒரு பாதணிகள் செய்யறேன்னு சொன்னா ஒரு பாதணி செய்யறதுக்கான கால நேரம் எவ்வளவா இருக்கும்?
ஓ, 20 ஒரு ஆள் 20 பேர் முடிக்கிறேன்னு சொல்லி சொன்னால் எப்படியும் ஒரு 4 மணி 5 மணிக்குள்ளே முடிச்சிடணும்.
ஒரு காலையில தொடங்கி ஒன்று செய்யறதுக்கு
ஓ ஓ காலையில். ஓ இல்லை இல்லை 20 சோடி.
20 சோடி செய்யறதுக்குன்னு சொல்லி.
ஓ சரி செய்கிறது.
சரி, இப்ப நீங்க
இதில் வந்து மேல் வேலை ஒரு ஆள், கீழ் வேலை ஒரு ஆள், அப்படித்தான் செய்கிறது.
ஆஹா
இது வெட்டி இது கொடுத்தா தான் மற்ற வேலை ஆறு செய்யணும். இதெல்லாம் ரெடிமேடாக வாரது உங்களுக்கு. மற்றது ரோலாக வரும், எல்லாம் வெட்டி மிஷின் எல்லாம் அடிக்கிறது.
மிஷின் அடிக்கிறது.
ஓ
சரி, இப்ப நீங்க வந்து நீங்க ஒரு ஆள் வந்து செய்ய மாட்டீங்க தானே?
ஓ
ஒரு ஆள் செய்யாம நீங்க உங்களுக்கு கீழே நிறைய பேர் இருப்பாங்க.
ஓ இது
ஸோ ஒரு ஆளுக்கு நீங்க ஒரு நாளைக்கு என்ன மாதிரியான கூலி கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஓ இது ஒரு பேருக்கு 100 ரூபா.
100 ரூபா,
100 ரூபா. 20 பேர் முடித்தா 2000 ரூபா. 2000 கொடுத்துருக்கு.
2000 ரூபா காசு வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய கடைகள்ல எல்லாமே வந்து இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஓ நாங்கள் கடைகளுக்கும் கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க.
ஓ
இப்ப நாங்க கடைக்கு நீங்க இதே விலையில தான் கொடுப்பீங்களா இல்லைன்னு சொன்னா
இல்லை கடைக்கு கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம்.
ஸோ அவங்க இதுக்கு ஏற்ற மாதிரியான விலை
ஓ ஓ ஓ கொஞ்சம் கூட. ஆனால் அவங்க 1700 1800 விற்பாங்க.
அந்த மாதிரி.
ஓ
சரி, இப்ப நாங்க வந்து எப்பயுமே இந்த கண்காட்சி இங்க இருக்குமான்றது வந்து இல்லாத ஒரு விஷயம். எப்பயாவது வருடத்துக்கு ஒருக்கா இல்லாட்டி 2-3 மாசத்துக்கு ஒருக்கா அப்படிதான் வந்து போடுவாங்க.
ரெண்டு ஓகே.
ஸோ இப்படி போடும்போது இந்த கண்காட்சியின் மூலமாக நீங்க பயனடைகிறீங்க.
ஓ பயனது உங்களுக்கு 5 லட்சம் ரூபா 6 லட்சம் ரூபா வியாபாரம் நடக்கும் 3 நாளைக்கு.
அப்படி இங்க வந்து மொத்தம் எத்தனை நாள் இந்த கண்காட்சி இங்க வந்து?
ஓ அப்படிதான். ஓ 3 நாள்.
3 நாள்.
3 நாள்
3 நாள்ல வந்து பெரும்பாலுமான ஆட்கள் வந்து வாங்குறாங்க.
வாங்கிடும். 3 4 5 நாளையோட முடியுது.
ம் சரி, இப்ப நீங்க இந்த கண்காட்சி முடிச்சதுக்கு பிறகு உங்கள்ட்ட வாங்கணும்னு நிறைய பேர் நினைப்பாங்க தானே? ஸோ அந்த சந்தர்ப்பங்கள்ல உங்களை எப்படி தொடர்பு கொண்டு வாங்கக்கூடிய மாதிரி
எங்களுக்கு விசிட்டிங் கார்டு இருக்குது. நாங்கள் பள்ளிக்கூடம், ஏஜி ஆஃபீஸ், நகரசபை, கச்சேரி எல்லா இடம் நாங்கள் மாதத்துக்கு ஒருக்கா போகிறோம். நாங்கள் ஓ போய் அங்கே சேல்ஸ் பண்ணுறோம் நாங்கள்.
போய் சேல் பண்றீங்க?
ஓ பிள்ளைகளுக்கு, டீச்சர்ஸ்மாருக்கு, எல்லாருக்கும்.
ஏதாவது இணையதளத்துல உங்களுடைய இதுகள் இருக்கா?
எது
இப்ப Facebookகா இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னா YouTube, TikTok அந்த மாதிரியான இணையதளங்கள்ல வந்து நீங்க பேஜ்
அது என்ன நாங்கள் இன்னும் இதன்னே இல்லை இது செய்வோம். விசிட்டிங் கார்டு அடிச்சிருக்கோம்.
விசிட்டிங் கார்டு.
விசிட்டிங் கார்டு இருக்குது. வார வரைக்கும் விசிட்டிங் கார்டு கொடுப்பேன்.
சரி,
டெலிஃபோன் அடிப்பினோம். அங்கே வந்து ஹோல்சேலாகவும் எடுக்கிறவன் ஒவ்வொன்றாகவும் எடுப்பினோம்.
ம்
ஏன்னா கடையை விட குறைவு தானே, சனம் வந்து எடுக்கிற கூட எங்கள்கிட்ட.
ஓகே. இப்ப இந்த இது இருக்குதானேண்ணா?
ஆ
ஸோ இதனுடைய மேல் பகுதி செய்யறதுக்கு நீங்க என்ன மாதிரியான ஃபேப்ரிக் வந்து யூஸ் பண்றீங்க?
இது வந்து உங்களுக்கு ரோலாக வாடுறது.
ஓகே,
குளோத்தாக வந்தால் நாங்கள் அந்த பத்திரம் இருக்குது, அதை கீறி எல்லாம் வெட்டுறது.
வெட்டுவீங்க.
ஓ வெட்டுறது, வெட்டி தான் செய்கிறது. அங்கே நீங்கள் இருக்கா வந்து கனவேர் வந்து எடுத்தது யூடியூப் அந்த இது கனவேர் இதால் வந்து எடுத்தவை இல்லை.
ஓகே.
அங்கே வந்து எங்களை ஃபேக்ட்ரியை பார்த்து எடுத்தவை.
பெரிய ஃபேக்டரி வந்து வச்சிருக்கீங்க.
ஓ ஓ பெரிய ஃபேக்ட்ரி தான். மிஷினரி ஒரு 15 பேருக்கிட்ட வேலை இல்லாமல்
15 பேர் கிட்ட வந்து வேலை செய்யுங்க. ஒரு ஆளுக்கு என்ன மாதிரி இந்த ஒரு இதுக்கு 100 ரூபான்ற மாதிரி?
வேலை செய்யும். ஓ ஓ முடிக்கிற இதுக்கா. மற்றது அந்த பொருளாளர் அவைக்கு சம்பளம் இருக்குது, 15,000 20,000. மற்ற சேல்ஸுக்கு உங்களுக்கு ஒரு சம்பளம், அப்படி ஒவ்வொரு இது இருக்குது. இது ஒரு கோஆப்ரேட்டிவ் தானே.
சரி.
இப்ப உள்ளூர்ல மட்டும் இல்லாம நீங்கள் வந்து புலம்பெயர் நாடுகளுக்குமே வந்து இதை அனுப்பி கொண்டிருக்கீங்க,
இல்லை, அப்படி ஹோல்சேல் அனுப்பல, சும்மா ஒரு ஒன்று ரெண்டாக கொண்டு போயிருக்கிறோம்.
கொண்டு போயிருப்பாங்க. இப்ப ஒருவேளை உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியினுடைய காணொலியை பார்த்துட்டு யாராவது புலம்பெயர் தமிழர்களா இருக்கட்டும், வெளிநாடுகள்ல இருக்கக்கூடியவங்க, அவங்க தொடர்பு கொண்டா உங்களுக்கு இங்க இருந்து அவங்களுக்கு அனுப்பக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ வந்து ஓ அப்படி எதுவும் உங்களுக்கு வந்தால் நாங்கள் அனுப்புவோம், பிரச்சனை.
சரி, இப்ப யாராவது உங்களுக்கு தொடர்பு கொள்ளணும்னு நினைச்சா உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை எங்க காணொலி
ஆ சரி. 075 74 45 010 இந்த நம்பருக்கு கால் பண்ணினா உங்களுக்கு சாமான்.
010 இந்த நம்பருக்கு கால் பண்ணா சாமான். வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம். சுகந்தா.
சுகந்தா. சுகந்தா, எவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க இந்த கண்காட்சியில இதெல்லாம் பொருட்காட்சி படுத்துறதுக்காக?
புங்குடுதீவிலேருந்து இங்கே வந்திருக்கிறோம்.
புங்குடுதீவுல இருந்து வந்திருக்கீங்க.
ஓ ஆமாம்.
சரி, அப்படி இருக்கும்போது இது எல்லாமே வந்து நாங்க ஓலையில பின்னக்கூடிய ஒரு கைவண்ண பொருட்கள் என்ன.
ஆ
சோ இந்த கைவண்ண பொருட்கள் எல்லாமே வந்து எவ்வளவு காலமாக இந்த துறையில நீங்க இருக்கீங்க?
நாங்கள் 6 வருஷம் தான் வேலை செய்து கொண்டிருக்கிறோம்.
6 வருட காலமாக வந்து நீங்க இதுல வேலை செஞ்சு கொண்டிருக்கீங்க. இப்போ நாங்க சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்தோம்னு சொன்னா ஒரு கூடை வந்து நீங்க பின்றதுக்கு எவ்வளவு நாள் எடுக்கும் உங்களுக்கு?
ஒரு அளவுக்கு ஏற்ற மாதிரி பின்னுவோம். சின்ன கூடைன்னு சொன்னால் ஒரு நாளைக்குள்ளேயே பின்னி முடிப்போம்.
ஒரு நாளைக்குள்ளேயே பின்னி முடிச்சிட்டோம்.
பின்னி முடிப்போம்.
ஒரு கூடை பின்றதுக்கு ஒரு நாள் வேணுமே?
ம். ஓ, சின்ன பொருளுண்டா டப்புன்னு பின்னிடுவோம்.
ஒரு நாள் வேணும்.
அப்படியே பெரிய கூட டஸ்ட்பின்கள் சந்தை கூடைகள்னு சொன்னால் 2 நாள் செல்லும்.
நீங்க இதுல டஸ்ட்பின் எல்லாம் வச்சது இல்ல, வச்சில்ல, குட்டி வச்சிருக்கீங்க.
இருக்கும்.
இதை விட பெருசா எல்லாம் வேணும்னு சொன்னா ஆர்டர் சொன்னா செய்வீங்க.
ஓ, ஆர்டர் சொன்னால் நாங்கள் செய்வோம். ம்.
இப்ப இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் என்ன மாதிரியான விலை மதிப்புகள் இருக்கு?
250, 450, 550 ஒரு ஒரு விலைக்கு விற்கும்.
550. இப்ப நான் வந்து எல்லாத்தையும் கேட்கல, குறிப்பா எல்லாரும் பெரும்பாலுமா பாவனைக்கு உட்படுத்தக்கூடிய பொருட்களா இருக்கக்கூடிய இந்த கூடை எல்லாம் என்ன மாதிரியான விலை?
1000 ரூபா அந்த கூடை.
1000 ரூபாய்.
ம்.
அதே மாதிரி இந்த புட்டை விற்கிற இந்த இது 200 ரூபாய்.
ஓ, 200 ரூபா. ம்.
இடியப்ப தட்டு 60 ரூபாய், 80 ரூபாய்.
60 ரூபா, 80 ரூபாய்க்கு இருக்குது.
சரி, இப்ப சமூகத்துல பாத்தீங்கன்னு சொன்னா வந்து ஆண்களை தான் வந்து ஒரு காலகட்டங்கள்ல வந்து தொழில் முயற்சியாளர்களாக இருந்து கொண்டிருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா பெண் தொழில் முயற்சியாளர்களுமே வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அப்படி பாக்குறப்போ பெண் தொழில் முயற்சியாளராக இருக்கக்கூடிய நீங்க என்ன மாதிரியான சவால்களுக்கு இப்போ கண்காட்சி என்ற போது இங்க வந்து கண்காட்சி விட்டு போறது வந்து ஒரு சேஃபான ஒரு விஷயம். அது இல்லாம நீங்க வெளியில இருக்கக்கூடிய கடைகளுக்குமே வந்து உங்களுடைய பொருட்கள் கொடுக்குறீங்க.
ஆ.
அந்த சந்தர்ப்பங்கள்ல நீங்க என்ன மாதிரியான சவால்களுக்கு முகம் கொடுக்குறீங்க?
கஷ்டப்பட்டு தான் செய்கிறாங்க.
கஷ்டமா போய் வரலாம், கஷ்டமா இருந்து.
போகிறது ஓலையெல்லாம் எடுத்து பதப்படுத்துறேன்னு சொன்னால் கஷ்டம். இந்த மழை காலத்தில் அப்படி பூஞ்சணங்கள் பிடிச்சிருந்தானே. அப்போ
என்ன மாதிரியான இடங்கள்ல இருந்து இந்த ஓலைகள் எடுக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம இந்த சாயங்கள்
அது அங்கே யாழ்ப்பாணத்துக்கு அங்கால உட்கார இடத்துல.
ஒரு காட்டு மாதிரியான இடங்கள்ல, அந்த மாதிரியான இடங்கள்ல இருந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்ப உள்ளூர்ல வந்து இதெல்லாம் நீங்க வெளியில கடைகளுக்கும் கொடுக்குறீங்களா?
இல்லை, வெளிக்கடையில் வெளிநாடுகளுக்கு ஓடர்களுக்கு.
இப்ப நீங்க வேர்ல்டு வைடு, அதாவது உலக ரீதியில வந்து எல்லாருக்குமே வந்து கொடுத்து கொண்டு இருக்கீங்க.
கல்யாண வீடு சாமர்த்தியம் சொன்னால்
சமத்தி விடுன்னு சொல்லி சொன்னா. சரி, நேற்றுமே இந்த கண்காட்சி இருந்தது தானே?
ஆமாம்.
ஸோ அந்த சந்தர்ப்பத்துக்குள்ள நேற்று வந்த வாடிக்கையாளர்கள் என்ன மாதிரியான பொருட்களை வந்து அதிகமா கொள்வனவு பண்ணி கொண்டு வாங்கி
நீத்து பட்டிகள், சின்ன கூடைகளுக்கு வாங்கினவை, பூ கூடைகள்.
பூக்கூடைகள் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வாங்க. சரி, இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள விஷயமா இருக்கா இந்த கண்காட்சி என்றது?
ஓ, பார்க்கலாம்.
பயனா இருக்கு. சரி, உங்களை தொடர்பு கொள்ளணும்னு சொல்லி இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நேர்கள் நினைக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க எப்படி உங்களை தொடர்பு கொள்ளலாம்?
இந்த ஐடி கார்டு இருக்குது.
ஓகே, சொல்லுங்க நீங்க எங்களை நேர்.
யாழ் பனசார் கற்பனை உற்பத்தி. நம்பர் வந்து 077 03 76 432.
நான் புன்னாலைக்கட்டுலேருந்து
புன்னாலக்கட்டுல இருந்து வந்திருக்கீங்க. சரி, இப்படி இருக்கும்போது இப்ப நீங்க என்ன மாதிரியான உற்பத்திகளை வந்து மேற்கொள்றீங்கக்கா?
உலர் உணவு உற்பத்தி வடகங்களும் செய்கிறோம், மூலிகை கோப்பிகளும் கோப்பி வகைகள் அஞ்சு செய்கிறோம், மற்ற மூலிகை பவுடர்கள் அது செய்கிறோம்.
உலர் உணவு இதெல்லாம் செய்றீங்க. சரி, இப்ப இது எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா முழுக்க முழுக்க ஒரு இயற்கையான ஒரு விஷயங்களா வந்து இருக்கு. சரி, இது எல்லாமே வந்து நீங்க எவ்வளவு காலமா செஞ்சு கொண்டிருக்கீங்க?
அம்மா இப்போ 25 ஆண்டு விழா பூர்த்தி செய்த வாரம் மாதம்
அப்படியா? 25 வருடமா நீங்க செஞ்சு கொண்டிருக்கீங்களா?
பூர்த்தி செய்த.
அது ஒரு பெரிய ஒரு விஷயம் தான். சரி, இப்ப இங்க இருக்கக்கூடிய இந்த மூலிகை பொடிகள் எல்லாமே வந்து எந்த மாதிரியான விலை மதிப்புகள் இருக்கு?
சின்ன பேக்கெட் வந்து இது நன்னாரி கோப்பி 50 கிராம் 300 ரூபா.
ஓகே. ம்.
இது நாவல் கோப்பியும் 50 கிராம் 300 ரூபா. சுக்கு கோப்பி 50 கிராம் 300 ரூபா. மல்லி கோப்பியும் 50 கிராம் 300. மூலிகை கோப்பி 50 கிராம் 300 ரூபா.
ம்.
இது கருவேப்பிலை பொடி அதுவும் 50 கிராம் 300 ரூபா. குறிஞ்சா பவுடர் 50 கிராம் 300 ரூபா. மணத்தக்காளி அதுவும் 50 கிராம் 300 ரூபா.
ம்.
இது சரக்குத்தூள் 50 கிராம் 100 ரூபா.
ம்.
மாதிரி ரசப்பொடி முடக்கத்தான் இலை போட்டு ரசப்பொடி 50 கிராம் 250 ரூபா.
ம். சரி.
இது வெள்ளார பவுடர் 50 கிராம் 300 ரூபா.
ம்.
இது முடக்கத்தான் தனியே இலை பவுடராக விற்கிறோம் 50 கிராம் 300 ரூபா. இது சுண்டங்காய் வத்தல் 50 கிராம் 200 ரூபா.
வத்தல்.
இது தாமரை கிழங்கு அதுவும் 50 கிராம் 200 ரூபா.
ம், ம், ம். ம்.
இது பாவக்காய் வத்தல் 50 கிராம் 500 ரூபா.
இது கொவ்வங்காய் வத்தல் சுகக்காரர் சாப்பிட்றது, அதுவும் 50 கிராம் 300 ரூபா.
சரி, அந்த அதுல எல்லாம்
இது வடகங்கள்.
இதெல்லாம்
இது வேப்பம்பூ வடகம் 100 கிராம் 350 ரூபா. வாழைப்பூவும் 100 கிராம் 350 ரூபா. இது பிரண்டை வடகம் 100 கிராம் 450. இது பாவக்காய் வடகம் 100 கிராம் 450 ரூபா. இது தாமரை கிழங்கு 100 கிராம் 450 ரூபா. கொவ்வங்காய் வடகம் 100 கிராம் 450 ரூபா. வெங்காயம் 100 கிராம் 450 ரூபா. மூலிகை வடகம் 100 கிராம் 450 ரூபா. இப்போ தொகையை அடுத்துச்சுனோம்னா விலை குறைச்சி கொடுப்போம்.
ஓகே, இப்ப நீங்க நிறைய வாங்கும்போது விலை குறைக்கும்.
தொகையை வேணும் போது விலை குறைச்சி கொடுப்போம்.
சரி, இப்ப இதெல்லாம் வந்து உங்கள்ட்ட மட்டும்தானே வாங்கலாம், இல்லாட்டி நீங்க வெளிக்கடைகளுக்குமே கொடுத்து கொண்டிருக்கீங்க?
வெளிக்கடைகளுக்கும் கொடுக்குறோம். மற்ற ஓடசு வெளிநாட்டிலேருந்து வராக்கள் இங்கே வந்து நின்றா வந்து கேட்டால் நாங்கள் ஆர்டர் பண்ணி பேக்கெட் பண்ணி கொடுப்போம். பார்சலாம் உள்ளூர் வெளிநாடுகளும் செய்கிறோம்.
உள்ளூர்ல மட்டும் இல்லாம வெளிநாடு அனுப்பி கொண்டிருக்கீங்க. சரி, இப்ப வந்து பெண்கள் என்றவங்க வந்து தனியா ஒரு தொழில் முயற்சியில ஈடுபடும் போது நிறைய சவால்களுக்கு முகம் கொடுப்பாங்க தானே. அந்த மாதிரி நீங்க இந்த பொருட்களை வெளிக்கடைகள்ல கொடுக்கும் போதோ இல்லைன்னு சொன்னா விற்பனை செய்யும் போதோ என்ன மாதிரியான சவால்களுக்கு முகம் கொடுப்பீங்க?
முதல்ல அம்மா வேப்பம்பூ வடகம் மட்டும்தான் செய்தவா. பிறகுதான் மற்ற வடகங்கள் ஒருத்தர் இந்த இலியல் தாமரைக்கிழங்கு பாவக்காய் எல்லாம் சின்னாக்கள் சாப்பிட மாட்டோம் பெருசாக. அதுக்காண்டி அம்மா அந்த வடகம் மாதிரி பண்ணவா. அது இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லா வடகமும் ஓடும். பிரண்டை வடகம் தான் கூடுதலாக கேட்குறேன். வாழைப்பூ வேப்பம்பூ இந்த பிரண்டை தான் இந்த கால்சிய குறைபாடு மூட்டு தேய்மானங்கள் அதுகளுக்குன்னு சொல்லி அதுவும் செய்கிறவ.
ஓகே,
பிரண்டை எல்லாம் பொடியும் இருக்கு, ஊறுகாயும் இருக்கு.
ஊறுகாயும் இருக்கு. சரி, இப்ப நேத்துமே இந்த கண்காட்சி நடந்தானே, அப்ப வாடிக்கையாளர்கள் வந்து என்ன மாதிரியான பொருட்களை அதிகமா கொள்வனும்?
மூலிகை கோப்பி மட்டும்தான் போனது.
எல்லாருமே மூலிகை குப்பியை விரும்பி வாங்கி.
கோப்பி தான் இதுகள் பெருசாக இதான் இல்லை. ஃபாரினாக்கள்லாம் இதுகள் பெருசாக வேண்டின வடகங்கள். இந்தியாக்கள் அந்த மூலிகை கோப்பி எல்லாம் அதெல்லாம் பண்ணுறது கோப்பி வகைகள்.
சரி, இப்ப நாங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சமூக வலைத்தளங்கள்ல பெரும்பாலுமான அவங்களுடைய உற்பத்திகளை வந்து பதிவிட்டு கொண்டிருப்பாங்க. அந்த மாதிரி நீங்க ஏதாவது சமூக வலைத்தளங்கள்ல இருக்கீங்க?
ஓ அம்மா செய்கிறவ IBC Tamil
Tamil.
மற்ற இன்னொரு அக்கா வந்தவ வீட்டையும் வந்து பேட்டி எடுத்தது.
ஓகே,
நேற்று 2-3 பேர் வந்து யூடியூப்காரர் வந்து எடுத்து பேட்டி எடுத்து.
எடுத்தவங்க. சரி, இப்ப நாங்க உங்களை தொடர்பு கொள்ளணும்னா உங்களுடைய தொலைபேசி இலக்கங்களை எங்களுடைய நேயர்களுக்கு.
அம்மாவோட ஃபோன் நம்பர் 077 54 59 286.